அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குங்க. இது சாதாரணமாக வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி கிடையாது. இது வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வசந்தம் அப்படின்னாவே மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம் எல்லாமே சேர்ந்து தான், சரிங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் இன்றோடு ஒளிந்து போய் நம்ம வாழ்க்கையில வசந்தம் வீசட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாளே வந்து உருவாச்சு. இந்த நாளில் நம்ம இஷ்ட தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வாராகியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு வீட்டில் செய்யறதோ இல்லை கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்து வழிபாடு செய்யறதோ அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். எப்போவுமே வளர்பிறை பஞ்சமி வழிபாடு, தேய்பிறை பஞ்சமி வழிபாடெல்லாம் வந்து அதிசக்தி வாய்ந்த பலனை தரக்கூடிய வழிபாடு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால வாராகியம்மன் வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்களை இன்றைய நாளை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எந்த காரணத்துக்காகவும் தவற விடாதீங்க. இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் பூஜை அறையில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், பூஜை செய்யலினாலும் எந்த மாதிரி செஞ்சால் அதே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து இந்த 2-3 நாட்களாக போட்டுகிட்டே இருக்கிறேன். அதனால் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வீடியோக்களை தேர்வு செஞ்சு அதில் இருக்கிற மாதிரி வந்து செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா வாராகியம்மன் வழிபாடு குறித்து தான். தொடர்ச்சியாக ஏன் அப்படி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் வந்து நம்முடைய சகோதரிகளுக்கெல்லாம் இருக்குது. அவங்களாம் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு வீடியோக்கள்லேயும் அதுக்குண்டான பதிலையும் நான் சொல்லிடுவேன். மேலும் அது சக்தி வாய்ந்த பரிகாரம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் வந்துட்டு நான் சொல்லிடுவேன். ஏன்னா நிறைய சொன்னோம் அப்படின்னா தான் நீங்கள் எது செய்வீங்களோ அதை தேர்ந்தெடுத்து செய்வதற்கு வசதியாக இருக்கும். இல்லை இப்படி மட்டும்தான் பண்ணணும், அப்படி மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களால் அது செய்ய முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று செம்பருத்தி மாலை பற்றி சொல்லியிருந்தேன். உடனே கீழே கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்காது, நாங்கள் எது வைக்கலாம் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதாவது கிடைச்சா அது வைங்க, இல்லைன்னா சாமந்தி மல்லிகைன்னு எதை வேணால் வைங்க அப்படின்னு சொன்னேன். செம்பருத்திக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே செம்பருத்தி பூ வந்து பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது, சரிங்களா? அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிரியமானதுன்னு பார்க்கும்போது இந்த செம்பருத்தி பூவை சொல்லலாம். அதுவும் ஒற்றை அடுக்கு சிவப்பு செம்பருத்தி தான் அதிக சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். நம்ம வீட்டிலேயே கூட செம்பருத்தி பூச்செடி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளார எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் நுழையாம இந்த செம்பருத்தி செடியானது பார்த்துக்கும். மேலும் வாஸ்து தோஷங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. தினமும் விநாயகர் வழிபாடு செய்யும் போது ஒரு சிவப்பு நிற செம்பருத்தியை வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில உள்ள இன்னல்கள் அனைத்தும் வந்து நீங்கும். செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா சொந்த வீடு அமையும் பாக்கியம் கிடைக்கும், வாகனம் வாங்கும் பாக்கியம் கிடைக்கும். இப்படி இத்தனை சிறப்பு இருக்கு அந்த செம்பருத்திக்கு. அதனால தான் வந்துட்டு நான் அதை உங்களை மாலையாக கட்டி போட சொன்னேன். அப்போ கிடைக்கலங்கும் போது வேற வழி இல்லை, என்ன பூ கிடச்சிருக்குதோ அதை நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, இந்த பதிவுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையும் வந்து நீங்கள் பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்தில் தான் வந்துட்டு செய்யணும். அதாவது பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பண்ணிடுங்க. சுவாமி படத்தை அழகுபடுத்திடுங்க, பூ வச்சுடுங்க, பொட்டு வச்சுடுங்க, நிவேதனம் வச்சுடுங்க. நல்ல ஒரு மொபைல்லையே வந்துட்டு வாராகி அம்மன் 108 போற்றியை போட்டு விடுங்க. இல்லை உங்களுக்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாத்தையுமே நல்லா போட்டு ரூமை நல்ல ஒரு தெய்வீக மனம் கவழும்படி வந்துட்டு பண்ணிடுங்க. இது எல்லாமே பண்ணிட்டு உங்களுடைய கோரிக்கையை முன் வைக்கும் போது நீங்கள் பண்ணுங்க. ஏற்கனவே இந்த நேரத்தில் எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன், அதையும் செய்யுங்க. அது அற்புதமான பலன் கிடைக்கும். இது வரைக்கும் வேண்டி நடக்கலைனாலும் நீங்கள் அந்த பரிகாரம் செய்யும்போது நிச்சயமாக வந்து நடக்கும். இப்போ பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, முன்னாடி அமைதியாக வந்துட்டு சாமி முன்னாடி உட்காந்துக்கோங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் சுவாமி படம் வச்சுருப்பீங்க, விக்கிரகம் வச்சுருப்பீங்க. உள்ளே உட்காரத்துக்கு இடம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து அமர்ந்துக்கோங்க. இல்லைன்னா செல்ஃபில் தான் வச்சுருக்கோம் நாங்கள் அப்படிங்கிறவங்க அந்த செல்ஃபுக்கு கீழே அந்த விளக்கினுடைய ஒளியை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றுங்க, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. பஞ்சமி திதியிலையாவது 5 முகம் கொண்ட அகல் விளக்கு, இல்லைன்னா 5 தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. முடிஞ்சால் 5லேயும் நெய் விட்டு ஏற்றுங்க, இல்லைன்னா ஒரு விளக்குலையாவது நெய் விட்டு ஏற்றுங்க. அதே போல தான் தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். வளர்பிறை பஞ்சமிக்கும் ஏற்றலாம், தேய்பிறை பஞ்சமிக்கும் ஏற்றலாம். அது அவரவர் விருப்பம். வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றலாமாங்கிற சந்தேகமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், தாராளமாக வந்து ஏற்றலாம். அதில் வைக்கக்கூடிய பச்சரிசியை நீங்கள் பொங்கல் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பசுமாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா பறவைகளுக்கு போட்டுருங்க. தேங்காயை வந்து வெறுமனே சாப்பிடும் பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் பச்சையாகவே சாப்பிடுங்க. இல்லைன்னா நல்லா அரைச்சி தேங்காய் பாலாக எடுத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா சைவ சமையலுக்கு வந்து பயன்படுத்துங்க, அசைவத்திற்கு பயன்படுத்தாதீங்க. இது போல் பச்சரிசி எந்த மாதிரி பண்ணணும், தேங்காய் எந்த மாதிரி பண்ணணுங்கிறத குறித்து தனியாகவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் இன்னும் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால் அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அது பாருங்கள், நல்லா தெளிவாக வந்து புரியும். சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டம்ளரோ இல்லை கண்ணாடி பவுலோ ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கணும். வீட்டில் பயன்படுத்தினதையே எடுத்துக்கலாமா இல்லை புதுசாக தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அது வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தாதீங்க. கண்ணாடி இல்லைன்னா சில்வர் ரெண்டில் ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்போ மண் பாத்திரமே வச்சுருப்பாங்க ஒவ்வொருத்தங்க, அதாவது சொப்பு மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நல்லது தான், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
இல்லை குடிக்கிற தண்ணீரையே வந்துட்டு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது முக்கால் பங்கு அளவிற்காவது வரணும். ரொம்ப வந்து குறைவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வலிய வலியவும் இருக்கக்கூடாது. ஒரு முக்கால் பங்கு அளவிற்கு இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எதுக்காக நீரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அதை வந்து இந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்தி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். அதனால தான் அந்த காலத்தில் முனிவர்கள் கூட எப்போவுமே அந்த கமண்டலத்தில் வந்துட்டு தண்ணி வச்சுருப்பாங்க. வச்சுட்டு அதுக்கு எப்போவுமே மந்திர சக்தி ஏற்றி வச்சுட்டே இருப்பாங்க. அதனால தான் நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போதும் அதை நமக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை சாபம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த தண்ணீரை தெளிச்சா உடனே வந்துட்டு அவங்களுக்கு சாபத்துக்கு ஆளாவாங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நிறைய சினிமாக்களில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கமண்டலத்துலேருந்து தண்ணீர் எடுத்து தெளிச்ச உடனேயுமே அவங்களுக்கு வந்துட்டு அந்த சாபம் வந்துடும் இல்லையா? அதுபோல் தண்ணீரை வச்சு நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே கிரகிச்சு வச்சுக்கோ. அதுக்காக தான் வந்துட்டு இந்த தண்ணீர் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல நம்ம வாராகி அம்மன் முன்னாடி வைப்பதற்கான காரணம் எப்பவுமே நமக்கு நல்லது மட்டுமே நடக்கணும், பாசிட்டிவாக மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூளானது நம்ம பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாக இருக்கலாம், இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. கிச்சனில் குழம்புக்குன்னு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து எடுக்காதீங்க. ஒருவேளை புதுசாக தான் மஞ்சள் தூள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துட்டு கூட நீங்கள் இதில் பயன்படுத்துங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால மஞ்சளை கொண்டு இந்த பரிகாரம் செய்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் வந்துட்டு நான் சொல்கிறேன். மேலும் இது சாதாரண தண்ணீராக இருக்கிறதா மங்கள நீராக மாற்றுறோம் அப்படின்னாலும் இதுக்கு இந்த மஞ்சள் தூள் வந்து நம்ம போடுறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 1 ரூபாய் நாணயமோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டு வாய்ப்பு இருக்குது. 1 ரூபாய் நாணயமாக இருந்துச்சு அப்படின்னா 5 நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் மட்டும் இருக்குது அப்படின்னா அது ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு இந்த காயினை வந்து மெதுவாக போடுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் விதைகள். இந்த ஏலக்காய் விதைகள் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. இதை வந்து நீங்கள் விதைகளை தனியாகவும் போடலாம், இல்லை ஏலக்காயவே நீங்கள் வந்துட்டு தனியாக போடலாம். எத்தனை எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 எண்ணிக்கை அப்படின்னு கூட நீங்கள் போடலாம். அவ்வளவே தான். இப்போ வந்துட்டு இந்த 2 பொருள் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க. என்ன தண்ணியில் வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டிருக்கீங்க, இந்த ஏலக்காய் போட்டிருக்கிறீங்க. சரிங்களா? இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். உள்ள காசு போடுறது, இந்த ஏலக்காய் போடுறது, இதெல்லாம். சரிங்களா? அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒற்றை அடுக்கு செம்பருத்தி பூ ஒன்றே ஒன்றாவது நமக்கு தேவைப்படுது. ஒருவேளை எங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க மற்ற பரிகாரம் சொல்லி இருப்பேன். அதாவது செம்பருத்தி பூ பயன்படுத்தாமல் பணவரவுக்குன்னு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை வந்துட்டு செய்யுங்க.
இதில் வந்துட்டு நாங்கள் செம்பருத்தி கிடைக்கலனா வேற பூ போடலாமா அப்படின்ட்டுலாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ஒற்றை அடுக்கு சிவப்பு நிற செம்பருத்தி தான் இதில் நீங்கள் போடணும். ஒரே ஒரு பூ அதை வந்து நீங்கள் வச்சிருங்க. அதன் பிறகு வாராகி அம்மன் முன்னாடி அமர்ந்து உங்களுடைய பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யுமாறு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. எனக்கு பண தேவை இவ்வளவு இருக்கு, இவ்வளவு பணம் வந்து தேவைப்படுது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதன் பிறகு அந்த பணம் கிடைச்சிச்சுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குச்சுன்னா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அந்த மகிழ்ச்சியை அப்படியே மனசுக்குள்ளேயே கொண்டு வந்துருங்க. ஏன்னா தண்ணீரை முன்னாடி வச்சுட்டு நம்ம புலம்பக்கூடாது. பாசிட்டிவாக தான் ஏதாவது கேட்கணும், பாசிட்டிவாக தான் நினைக்கணும். அப்போ தான் வந்து அது முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீருக்குள்ளே இறங்கும். அதுக்காக தான் சொல்கிறது. பிறகு பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு அங்கே இருக்கிற நிவேதனமெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல, கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிய பிறகு அதெல்லாம் முடித்த பிறகு இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த செம்பருத்தி பூ உள்ளே இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பவுலுக்குள்ளேயோ கிளாஸ்க்குள்ளேயோ வச்சிருக்கோம்ல, இப்போ அந்த பூவால் அந்த தண்ணீரை தொட்டு தொட்டு உங்கள் வீட்டில் உள்ள எல்லா அறைகள்லையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். பூஜை அறையில் ஸ்டார்ட் பண்ணி kitchen, dining hall, bedroom ரெண்டெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு ரூம்லேயும் வந்து தெளிச்சு விடுங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த கதவுகளுக்கு பின்புறம் வந்து கட்டாயம் வந்து தெளிச்சு விடுங்க. பீரோ கபோர்ட்லலாம் வந்துட்டு லைட்டாக வந்து தெளிச்சு விடுங்க. அங்கே ஏதாவது வந்து பணம் இல்லை புடவைகளெல்லாம் காஸ்ட்லியாக வச்சுருக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தெளிங்க. ஒரு சாங்கியத்துக்குன்ட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். பெட்ரூம் பாத்ரூம்னு ஒரு ரூம் விடாதீங்க. வீட்டை சுற்றியுமே உங்களால் நடக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டை சுற்றியுமே வந்துட்டு தெளித்து விடலாம். இல்லைன்னா முன்பகுதியில் நின்று நிலைவாசலில் தெளித்து விடுங்க. அதன் பிறகும் உங்களுக்கு அந்த தீர்த்தம் வந்து நிறைய வீட்டில் இருக்குது, இன்னுமே தண்ணி தீரலை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற துளசி செடி, மாதுளஞ்செடி, மணி பிளான்ட்டு, வெற்றிலை செடி, இது போல் தெய்வீக செடிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் ஊட்டிடலாம். இல்லைன்னா நிலைவாசல் துடைக்கும் பழக்கம் இருக்குது, நாளைக்கு கூட நான் தொடச்சி கோலம் போடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை துடைப்பதற்கு இந்த புனித நீரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா முழுவதும் பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றலால் இந்த தண்ணீர் வந்து நிறைஞ்சு இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த தண்ணீரை நம்ம வீடு முழுவதும் தெளித்து விட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். மேலும் செம்பருத்தி பூங்கிறது பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது இல்லையா? அதனால இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். எந்தெந்த வகையிலேருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்கோ அத்தனை வகையிலேருந்து வரும். நிச்சயமாக இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால முக்கியமான 2 பொருட்கள் நம்ம சேர்த்திருக்கோம். அதாவது மஞ்சள் தூளையும் செம்பருத்தியும் சேர்த்திருக்கோம். அதனால கட்டாயம் வந்து பலன் கிடைக்கும். மேலும் இன்று புதன்கிழமையாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுக்கு பிரியமான ஏலக்காயவும் நம்ம சேர்த்தி இருக்கோம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதுக்குள்ள இருக்கிற காசுகளை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த காசுகளை வந்து நீங்கள் எடுத்து பீரோவில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று இப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரே ஒரு 5 ரூபாய் மட்டும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் பத்திரமா எடுத்து உங்களுடைய பீரோக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போவாவது பூஜை பொருட்கள் வாங்குவதற்கு காசு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தாராளமாக மங்கள பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம். அற்புதமான பரிகாரம், ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம், எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.